இந்த சாரீ வந்து ரிசப்ஷனுக்காக தைக்க சொல்லியிருக்காங்க. சிம்பிளாக தான் இருக்குது சாரீ, ஆனால் வந்து கிராண்டாக தைக்க சொல்லியிருக்காங்க ப்ளவுஸு. இது வந்து சுங்கு வந்து கடையில் தனியாக வாங்கி நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். இதில் வந்து சுங்கு வரல. ப்ளூ கலரில் வந்து முந்தியும் ப்ளவுஸும் வந்திருக்கு. உள் சுத்து வந்து இந்த ஸ்கை ப்ளூ கலரு. இதுக்கு ஏற்ற மாதிரி நான் ஷைனிங் பீட் வாங்கியிருக்கேன். இந்த டபுள் கலரில் வந்து நான் ஷைனிங் பீட் வாங்கியிருக்கேன். இது வந்து முந்தியுடைய கலரு, இது வந்து உள் சுத்துடைய கலரு, இது சாரியுடைய கலரு. இந்த டபுள் கலர் வச்சு தான் நான் டிசைன் பண்ண போகிறேன். இது லாஸ்ட்டில் எப்படி வருதுன்றதை நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ப்ளவுஸ் பீட் வந்து இப்படி தான் வந்திருக்கு. காப்பர் கலர்ல மாதிரி ஃபுல் ப்ளூ கலர்லலாம் வரல. பார்ட்ரு மட்டும்தான் ப்ளூ கலரில் வந்திருக்கு. அதுவும் காப்பர் கலந்து தான் வந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ரிசப்ஷன் ப்ளவுஸ் வந்து ரெடி பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு ஸ்லீவ் வந்து நான் இப்படி தான் டிசைன் வச்சுருக்கேன். பேக்கில் வந்து டபுள் டிசைன் கொடுத்துருக்கேன். ரோப் மாடலும் அப்புறமா இந்த டிசைனும் கொடுத்துருக்கேன். இதில் ஸ்லீவில் வந்து சிம்பிளாக போகுதுன்னு சொல்லிட்டு இந்த மாடல் மட்டும் கொடுத்துட்டு லேஸ் மட்டும் வச்சு ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன். நான் இந்த இடத்துல வந்து மணி கட்டுறதா இருந்தால் நான் இந்த இடத்துல தூக்காது. நான் இப்போ இதில் மணி கட்ட போகிறதில்ல, வெறும் எம்மிங் மட்டும் லைனாக பண்ணிட்டு வந்துட போகிறேன் இதில். ஏன்னா நாம் அப்படியே கூட விடலாம், ஆனால் போட்டோம்னா நான் இந்த இது வந்து எம்மிங் பண்ணலைன்னா அசிங்கமாக வந்து தூக்கிட்டு நிற்கும். நெக்கிலையுமே சரி, ப்ளவுஸு ஸ்லீவ்லேயுமே சரி. ஆனால் இதில் வந்து நான் இப்போ ஃபுல்லாக எம்மிங் கட்டிட்டு இந்த கேப் இருக்கு இல்லையா, இந்த இடத்துலலாம் வந்து மணி வரப்போகுது. அப்புறம் இங்கே ஒரு மணி வச்சு நான் டிசைன் பண்ண போகிறேன். இது லாஸ்ட்டில் ஃபினிஷிங் எப்படி வருதுன்றதை போடுறேன். இப்போ நம்ம லாஸ்ட்டில் வந்து ஸ்லீவ் டிசைன் வந்து ஃபினிஷிங் இப்படி தான் வந்திருக்கு. நம்ம இந்த இடத்துல ஸ்லீவுக்கு மட்டும் இந்த ஃப்ரண்ட் லைனில் மட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த கேப் வரத்துல மணி கட்டுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால் ஒரு ஒரு பீட்ஸ் வச்சு ரெடி பண்ணியாச்சு. இங்கே வந்து 3 பீட்ஸ் வச்சு ரெடி பண்ணிவிட்டு இந்த கோதுமை பீட்ஸ் இருக்கு இல்லையா, கோதுமை பீட்ஸ் வந்து மேலே வரா மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் எப்படி இருக்குதுன்றதை பாருங்கள். அதே போல் இந்த இடத்துல எம்மிங் பண்ணலைன்னா இந்த பூலாம் வந்து தூக்கிட்டு நிற்கும் நம்ம போட்டோம்னான்னு சொல்லியிருந்தேன். அதனால் ஃபுல்லாக இது எம்மிங் பண்ணியாச்சு. இது எப்படி இருக்குன்றதை பாருங்கள். ஸ்லீவ் டிசைன் இப்படி தான் லாஸ்ட்டில் முடிஞ்சுது ஃபினிஷிங்கு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த சாரீக்கு வந்து நான் ஷைனிங் கிளாத் கொடுத்து டிசைன் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன். இந்த சாரியுடைய ப்ளவுஸ் வந்து முடிச்சாச்சு. எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஃபினிஷிங் பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்றதை பாருங்கள். ஸ்லீவ் பாருங்கள், ஸ்லீவுக்கும் அதே டிசைன் கொடுத்துருக்கேன். ஒரு டிசைன் கம்மி பண்ணியிருக்கேன். இந்த ரோப் மாடல் டிசைன் மட்டும் வைக்கல ஸ்லீவுக்கு, மீதி டிசைன்லாம் வச்சாச்சு. அதே போல் ஃப்ரண்ட்டு வந்து பீட்ஸ் கட்டியிருக்கேன். ஃப்ரண்ட்டில் வந்து அதேமாரி கிளாத் கொடுத்து டிசைன் வச்சோம்னா நல்லா இருக்காது, அதனால் லேஸ் மட்டும் வச்சு டிசைன் கொடுத்துருக்கேன்.